பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஹெர்ண்டன், வர்ஜீனியாவில் இந்திய வம்சாவளி மக்களிடையே பேசினார். அப்போது இந்தியாவை R S S புரிந்து கொள்ளாததால் தான் சில மாநிலங்கள் மற்ற மாநிலங்களை விட தாழ்ந்தது, சில மொழிகள் மற்ற மொழிகளை விட தாழ்ந்தது, சில மதங்கள் மற்ற மதங்களை விட தாழ்ந்தது மற்றும் சில சமுதாயங்கள் மற்ற சமுதாயங்களை விட தாழ்ந்தது என எண்ணுகிறது என்று கூறியுள்ளார். மேலும் நீங்கள் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இருந்து வந்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்கும் உங்கள் வரலாறு, பாரம்பரியம், மொழி உள்ளது. மேலும் அவை ஒவ்வொன்றும் மற்றொன்றைப் போலவே முக்கியமானவை. தமிழ், மணிப்பூரி, மராத்தி, பெங்காலி எல்லாமே தாழ்ந்த மொழிகள் என்பதுதான் ஆர் எஸ் எஸ்-இன் சித்தாந்தம். நாம் எந்த மாதிரியான இந்தியாவை உருவாக்கப் போகிறோம் என்பதுதான் மிக முக்கியம். இந்தியா அனைவருக்கும் சொந்தம் என்பது பாஜகவிற்கு புரியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் வெளியானதிலிருந்து பெரிய மாற்றம் வந்துள்ளது. பிரதமர் மோடியின் ஐம்பத்தி ஆறு இன்ச் மார்பு, கடவுளுடன் இருந்த நேரடி தொடர்பு உள்ளிட்டவைகள் இப்போது வரலாறு என்று தெரிவித்துள்ளார்.